வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ரசம் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் என்னை பொறுத்த வரைக்குங்க, நான் வந்து எல்லா சமையலும் பண்ணிடுவேன். ஆனால் ரசம் வைக்கிறதுக்கு மட்டும் எனக்கு அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்குங்க. ஆனால் வச்சு தான் ஆகணும். வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம புளியை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளியை இதுலேயே கரைச்சிக்கலாம், புளியிலேயே. இப்போ வர தக்காளியெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி கரைக்க கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம். தக்காளி எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு ரசம் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. கரைச்சாச்சு. இப்போ மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம நுணுக்கிறதுக்காக சீரகம் ஒன்றரை டீஸ்பூன், மிளகு ஒன்றரை டீஸ்பூன், சும்மா கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சாறு பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நுணுக்கிட்டு வந்துடலாம். அம்மியில் அரைச்சா இன்னும் ரொம்ப நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலில் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே பச்சையாக தாங்க சேர்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியே சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் எப்படி ரசம் வைப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா ஓரமெல்லாம் நுரை கட்டிட்டு வருது.
ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட ரசம் இப்போ தயாராகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.